உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV. மெட்ரிகுலேஷன் கல்லூரியில் இந்திய மாணவர்களுக்கு 2,500 இடங்கள் வழங்க வேண்டும். 2023ஆம் ஆண்டு SPM தேர்வு எழுதிய இந்திய மாணவர்கள் மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் இடம் கிடைக்காமல் ஆண்டுதோறும் மனவேதனையை அனுபவிக்க வேண்டியதில்லை என்பதை உறுதி செய்யுமாறு இரண்டு செனட்டர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். மெட்ரிகுலேஷன் கல்லூரி இடங்களுக்கான விண்ணப்பங்கள் விரைவில் திறக்கப்படும் என்றும் விண்ணப்பதாரர்கள் ஓரிரு மாதங்களில் நிலைமை என்னவாகும் என்று தெரிந்து கொள்வார்கள். செனட்டர் டாக்டர் RA. Lingeswaran கூறும்பொழுது, அரசு மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் இடம் கிடைக்காமல் முதல்நிலை மாணவர்கள் புறக்கணிக்கப்படுவது வேதனை அளிக்கிறது. மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் கொடுக்கக்கூடாத நேரத்தில் கல்வி பிச்சை எடுப்பதை பார்க்கும் பொழுது மனவேதனையாக இருக்கிறது. ஒரு இடம் அல்லது தகுதி பெறும் வரை யாரும் கல்வி வாய்ப்பை இழக்கக்கூடாது. கல்வி உபகார சம்பளம் ஒற்றுமை அரசாங்கம் இதை ஒரு முறை நிறுத்தும் என்று நம்புகின்றேன். எந்த ஒரு இனத்தின் இடத்தையும் பறிக்காதீர்கள் என்று ஊடகத்திடம் கூறினார். இந்திய மாணவர்களுக்கு 2,500 மெட்ரிகுலேஷன் இடங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிமிடம் வலியுறுத்திய செனட்டர் சி சிவராஜ், இந்திய சமூகம் மிகவும் பின்தங்கியுள்ளது. இத்தகைய உதவி தேவை என்பதை அனைவரும் அறிந்ததால் இந்த நீதியை சரி செய்ய புத்ராஜெயாவுக்கு இதுவே சரியான நேரம் என்றார். ஒவ்வொரு முறையும் மெட்ரிகுலேஷன் விண்ணப்பங்களில் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது அதிக விரக்தியும் வலியும் இருக்கும். இந்த அநீதியை தடுத்து நிறுத்துமாறு பிரதமரை வலியுறுத்துகிறேன். 2017ஆம் ஆண்டில் இந்திய மாணவர்களுக்கு 1600 மெட்ரிகுலேஷன் இடங்கள் வழங்கப்பட்டதாக கூறிய சிவராஜ், நஜீப் ரசாக் பிரதமராக இருந்தபொழுது அடுத்த ஆண்டு 2200 இடங்களை உறுதியளித்தார் என்றும் கூறினார். இருப்பினும் அன்றிலிருந்து ஆண்டுக்கு 1000 இடங்கள் மட்டுமே உள்ளன. அனைத்து சமூகத்தினரையும் நியாயமான மற்றும் சமமான முறையில் நடத்துவது இன்றியமையாதது என்றார். கோலா குபுபாருவில் நடந்ததைப் போல தேர்தல்களின் போது மட்டுமே இந்திய சமூகத்தை கவராதீர்கள். இந்தியர்களுக்கு அரசாங்கம் வழங்கக்கூடிய அனைத்து உதவிகளும் தேவை என்றும் அவர்கள் இருவரும் கூறினர். Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.